நண்பர்களுக்கு வணக்கம். இன்றைக்கு நாம் பார்த்திங்கன்னா வேலைவாய்ப்பு செய்தி ஒன்று நம்ம வந்து பார்க்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா திருப்பூர் மாவட்டத்தை சேர்ந்தவர்களுக்கான வேலைவாய்ப்பு. சமூக நலத்துறையின் கீழ் செயல்படும் ஒருங்கிணைந்த சேவை மையத்தில் வேலைவாய்ப்பு, சரிங்களா? இது வந்து பார்த்திங்கன்னா தொகுப்பூதிய அடிப்படையில் வேலைவாய்ப்பு, சரிங்களா? அந்த மாவட்டத்துக்கு உட்பட்ட பகுதிகளுக்கான அறிவிப்பு, சரிங்களா? என்னென்ன போஸ்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மைய நிர்வாகி, ஒருங்கிணைந்த சேவை மையத்தில் மைய நிர்வாகி, மூத்த ஆலோசகர், தகவல் தொழில்நுட்ப பணியாளர், களப்பணியாளர் மற்றும் பாதுகாவலர், சரிங்களா? பாதுகாவலர், ஓட்டுநர் பதவிக்கு தொகுப்பூதியத்தில் பணிபுரிய விண்ணப்பங்கள் வரவேற்கப்படுறதா செய்தி கொடுத்துருக்காங்க. டேட் பார்த்தீங்கன்னா மூணு பதினொன்று ரெண்டாயிரத்தி ரெண்டு இருபத்தி ரெண்டு, இன்றைக்கி நான்கு ஆயிடுச்சு தேதி. பத்து பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு. நேரிலேயோ அல்லது தபால் மூலமாகவோ அனுப்பலாம். அப்ளிகேஷன் ஃபார்மு பார்த்தீங்கன்னா Tiruppur dot N I C dot இன்னு டைப் பண்ணிங்கன்னா அந்த வெப்சைட் வந்து ஓப்பன் ஆயிரும். மீண்டும் சொல்கிறேன், Tiruppur dot N I C dot in, சரிங்களா? இதில் போனீங்கன்னா உங்களுக்கு அந்த நீங்கள் பார்த்துட்ருக்கிற வெப்சைட்டு ஓப்பன் ஆயிரும், சரிங்களா? அதில் தான் நான் வந்து காட்டிகிட்ருக்கேன். தமிழில் கிளிக் பண்ணிங்க பாருங்கள், அப்ளிகேஷன் ஃபார்மேட்டு, சரிங்களா? இது வந்து அப்ளிகேஷன் ஃபார்மேட்டை கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஓப்பன் ஆயிடுது, சரிங்களா? இதான் அப்ளிகேஷன் ஃபார்மேட்டு. இதை வந்து ஃபில் பண்ணி நீங்கள் தபால் மூலமாகவோ அல்லது நேரிலே நேரிலே கொடுத்துட்டு வந்துடுறது நல்லது, சரிங்களா? இதான் நீங்கள் முழு டீட்டெயிலாக இந்த வெப்சைட்டில் பார்த்துக்கலாம். அதே மாதிரி ஃபோட்டோ ஒட்டி அனுப்பணும், சரிங்களா? அதே தான் மிக குறைந்த நாட்கள் தான், பத்து பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு லாஸ்ட் டேட், சரிங்களா? நன்றி நண்பர்களே. உங்களுடைய நண்பர்களுக்கு இந்த தகவலை வந்து பகிர்ந்துருங்க. அந்த மாவட்டத்தை சேர்ந்தவர்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். நன்றி.